மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும். சோசியல் டெமாக்ரடிக் டிரேட் யூனியன் மாநில பொதுச் செயலாளர் ரவூப் நிஸ்தார் வலியுறுத்தல். சோசியல் டெமாக்ரடிக் டிரேட் யூனியனின் மாநில பொதுச் செயலாளர் ரவூப் நிஸ்தார் கோவையில் இன்று அளித்த பேட்டியில், தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் நலன் கருதி தமிழக அரசு அறிவித்த மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என்றும், தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்த மாதம் ஒருமுறை மின் கட்டணம் வசூலிக்கும் முறையை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார்.
கூடிய செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி எஸ்டிடியு தொழிற்சங்கம் சார்பாக, சோசியல் டெமாக்ரடிக் டிரேட் யூனியன் சார்பாக கோவை மண்டல மாநாடு நடத்த தீர்மானித்திருக்கின்றோம். அந்த மாநாட்டை ஊடகவியலாளர்கள் அனைவரும் விளம்பரப்படுத்தி எங்களுடைய மாநாட்டை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தங்களை அழைத்திருக்கின்றோம். இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் என்னுடன் மாநில தலைவர் ஜே முகமது ஆசாத், மாநில துணைத் தலைவர்கள் சாந்தி இப்ராஹிம், அப்துல் சிக்கந்தர், மாநில செயலாளர் ரஃபீக், மாநில பொருளாளர் ஹசன் பாபு, மாநில கமிட்டி உறுப்பினர்கள் ஹைதர் அலி மற்றும் மாவட்ட தலைவர் செயலாளர் மற்றும் மாவட்ட கமிட்டிகள் சந்தித்திருக்கின்றோம். சகோதரர்களே, இந்த மாநாடு ஒரு ஆரம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இந்த மாநாட்டை நடத்துகின்றோம். தொழிற்சங்கத்துடைய எஸ்டிடிஏ தொழிற்சங்கத்துடைய பிரம்மாண்டமான மாநாடாக கோவை மாவட்டத்தில் நடத்த இருக்கின்றோம். இந்த ஆரம்ச கோரிக்கைகள் என்னவென்றால், கடந்த 2014இல் பாரதிய ஜனதா மோடி தலைமையிலான அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொழிலாளர் விரோத போக்கோட பல்வேறு சட்டங்களை திருத்தம் செய்து அது தொழிலாளர்களுக்கு எதிராக இன்று நடத்தி வந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக 1923இலிருந்து 2014 வரை போடப்பட்ட இந்த சட்டங்கள் 44 சட்டங்கள் என்று சொல்லுவார்கள். இந்த 44 சட்டங்களை 4 தொகுப்புகளாக சுருக்கி அது கார்ப்பரேட்டுகளை வாழ வைக்கக்கூடிய அளவிற்கு அந்த சட்டத்தில் திருத்தம் செய்திருக்கின்றார்கள். அதே போன்று மோட்டார் வாகன சட்டம் என்று சொல்லக்கூடிய மோட்டார் வாகன சட்டத்தை கடந்த 2020ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா அரசு அதை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்து சட்டமாகவும் அமலாக்கியது. தமிழக அரசு கூட 2022 டிசம்பரில் அந்த சட்டத்தை அமல்படுத்தியது. இந்த மோட்டார் வாகன சட்டம் என்பது 1988இல் போடப்பட்டது. அந்த மோட்டார் வாகன சட்டம் ஏற்படுத்தப்பட்டதுடைய நோக்கம் வாகன விபத்துகள் மற்றும் வாகன விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக, விதிமீறல்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக அபராதங்களோடு அது போடப்பட்டது. ஆனால் இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அரசு கடந்த இரண்டாவது முறை 2019இல் ஆட்சிக்கு வந்த உடனேயே இந்த மோட்டார் வாகன சட்டத்தை திருத்தம் செய்து 500 ரூபாய் அபராதம் விதித்ததை எல்லாம் 5000 ரூபாய் என்று 10 மடங்குகள் அதிகப்படுத்தி அதை வசூல் செய்யக்கூடியதற்கென்றே தனி டார்கெட்டுகள் அமைத்து செயல்பட்டதை நாம் பார்க்கின்றோம். எனவே அந்த சட்டங்கள் எல்லாம் வாபஸ் பெற வேண்டும் என்பதற்காகவே அந்த கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த மாநாட்டை நடத்துகின்றோம்.